நண்பா, கலைஞர் அரங்கினிலே உடன்பிறப்புகளின் நடுவினிலே அண்ணாவை பற்றி மனமுருகச் சொல்லி புரிய வைத்தாயே தமிழ்நாடு எனும் பெயரின் வரலாறு. அப்பேற்பட்ட அந்த வரலாற்று பெயரை சொல்லக்கூடாது என புலம்புகிறானே ஒருவன். இப்படி உன் உதடுகள் மனம் வெறுத்து உதிர்த்த அந்த ஒற்றை வார்த்தையில் இந்தியாவே இமைக்காமல் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. பயமறியா பகலவனே, மக்களின் பாதுகாவலனே, பொறுத்தது போதுமென கதறவிட்டு கட்டினாயே பூனைக்கும் மணி. நீ இந்தியாவின் முதல்வர்களிலேயே தனி முன்னோடியாய் நீ அனைவருக்கும் இனி. இலக்கியம் தெரியா பதறுகள் இழிவாக பேசித் திரிகிறது. ஆனால் இலக்கணமும் அறிந்த நீ தலைக்கணம் இல்லாதவன். புதிய புதிய திட்டங்களில் மட்டுமல்ல, தவறுகளை தட்டி கேட்பதிலும் நீதான் முதல்வன். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள். ஆம், உன் ஆட்சியின் வெற்றி சொல் இது. சொல்லுக்கு மட்டுமல்ல, தில்லுக்கும் நீ முதல்வன். உன்னால் உருவாவது வளர்ச்சி மட்டுமல்ல, வரலாறும் கூடத்தான். ஆம், நீ செயல் தலைவன் மட்டுமல்ல, நல்ல வரலாற்று தலைவனும் கூட. நின் ஆட்சியில் வாழ்வது பெருமையே மக்களுக்கு. தொடரட்டும் உனது ஆட்சி.